இப்ப நம்மளை எல்லாருமே கை விட்டுட்டாங்க, ஒரு சோதனையான சூழ்நிலை, நமக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த மாதிரியான சூழ்நிலை வரும் பொழுது என்னது? ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். என்ன துஆ? ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். சரி, ஹஸ்புன் அல்லாஹ்னா எங்களுக்கு அல்லாஹ் போதுமானவன். என்ன அர்த்தம்? எங்களுக்கு அல்லாஹ் போதுமானவன், யாருமே இல்லாட்டினாலும் பரவாயில்ல, எனக்கு அல்லாஹ் போதுமானவன். வ நிஅமல் வக்கீல்னா அவன் சிறந்த பொறுப்பாளன். பொறுப்பாளன். இப்போ ஒரு குழந்தைக்கு யார் பொறுப்பு? அப்பா அம்மா. அப்போ ஒரு மனுஷன் நம்ம தனியா இருக்கும்போது கஷ்டப்படும் பொழுதும் யார் இல்லாட்டினாலும் நமக்கு சிறந்த பொறுப்பாளன் யாரு? அல்லாஹ். சரி. இப்ப இப்ராஹிம் நபியை நெருப்புல போட்டப்ப அவங்க என்ன கேட்டாங்க? ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ் என்ன பண்ணா? அந்த நெருப்பையே நல்லா குளிரு குளிராக மாத்தினா. அதே போல நாமளும் கேட்கலாம், ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். இது ரசூலுல்லாஹ் நமக்கு என்ன பண்றாங்க? உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்து எல்லாரும் கைவிடும் பொழுது இது கேளுங்க, ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். சரி, அனைவரும் கைவிடும் பொழுது நம்ம கேட்கறது சரியா? இப்ப எக்ஸாம்ல உட்கார்ந்து இருக்கோம், யாருமே காப்பி அடிக்க கா-, காட்ட மாட்டேங்கிறான், அப்ப அது கேட்கலாமா? சொல்லுங்க. அப்படிங்க, அப்ப அந்த நேரத்துல அல்லாஹ் டக்குன்னு வானத்துல பேப்பர் கொடுப்பானா? அப்படி கிடையாது. ஒரு கஷ்டமான சூழ்நிலையில எக்ஸாம்ல படிச்சுட்டு போய் உட்கார்ந்துருக்கோம், எல்லாம் ஞாபகம் வர மாட்டேங்குது, கை விட்டுறாத அப்படின்னு கேட்கலாம். சரியா? ஓகே.